வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தலைவர் தமிழருவியார் அவர்கள் எழுதிய காமராஜர் பொற்கால ஆட்சி சாதனை என்ற மிக சிறந்த நூலை வெளியிடுவதற்காக மேனாள் மத்திய அமைச்சரும் மறைந்த மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களின் தவ புதல்வரும் ஆர்ப்பாட்டம் இல்லாத அரசியலுக்கு சொந்தக்காரருமாகிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு G.K.Vasan ஐயா அவர்களை வேண்டுகிறோம். இந்த நூலின் முதல் பிரதியை தமிழக பாஜக கட்சியின் துணைத் தலைவரும் இந்திய பொருளாதாரத்தை விரல் நுனியில் வைத்திருக்கும் வித்தகருமாகிய முனைவர் பேராசிரியர் திரு கனகசபாபதி ஐயா அவர்களை அழைக்கிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் எளிமையின் சொந்தக்காரருமாகிய ஐயா திரு G.K.Vasan அவர்களை பேச அழைக்கிறோம்.
பெருந்தலைவர் காமராஜரது பொற்கால ஆட்சி சாதனைகள். இந்த புத்தகத்தை வெளியிட எனக்கு வாய்ப்பளித்த ஐயா tamilarivumaniyan அவர்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா மணியன் அவர்களது நூல் மற்றும் கவிஞர் vasuki சீனிவாசன் அவர்களின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரியவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரியவர்கள் இந்த விழாவுக்கு பொருத்தமானவர்கள். காரணம், பெருந்தலைவர் என்றால் நேர்மை, எளிமை, தூய்மை, கடின உழைப்பு, வெளிப்படைத்தன்மை. அதற்கு எடுத்துக்காட்டாகவே ஐயா மணியன் அவர்கள் 100% உகந்தவர்களையே இங்கே விழாவுக்கு அழைத்திருக்கின்றார்கள். நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேதகு ஆளுநர் ஐயா cp_Radhakrishnan அவர்கள் இன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இந்த உயரத்தை எட்ட முடிந்தது என்றால் அவர்களது தொடர் மக்கள் பணி, இயக்க பணி, அர்ப்பணிப்பு உணர்வு, தேசப்பற்று என்று நம்மால் கூற முடியும்.
அன்பானவர், பண்பாளர், பாசமானவர், தன்னுடைய கொங்கு மண்டலத்தை நேசிப்பவர். இன்றைக்கு கோவை, திருப்பூர், சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலே தன்னுடைய உயர் பணியால் அடித்தளமிட்டவர் நம்முடைய ஆளுநர் அவர்கள். அவருடைய வருகை என்பது நல்வருகை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல நாம் எல்லாம் மதிக்கும் ஐயா Pon_Radhakrishnan அவர்கள் தமிழ் மக்களை நேசிப்பவர் என்று கூறினாலும் கூட குமரி மண்ணையும் குமரி மக்களையும் அதிகம் நேசிப்பவர். மக்கள் மனதிலே தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்திருப்பவர். அன்பு, அரவணைப்பு, உயர் குணங்களுடைய கலவை அவர்கள் என்று என்னால் கூற முடியும். அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அவர்கள் ஆற்றிய உயர் பணிகளை, வளர்ச்சி பணிகளை இந்த நேரத்திலே நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அதே போல நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர். அதை தாண்டி கடின உழைப்பு, அறிவாற்றல், அர்ப்பணிப்பு உணர்வால் படிப்படியாக உயர்ந்தவர்கள் மட்டுமல்ல, உலகளவிலே இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கல்விக்கூடங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள். பொது வாழ்விலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவக்கூடியவர்களாக இன்றைக்கு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் சார்ந்திருக்கின்ற துறையிலே வல்லமை மிக்கவர், அரசியல் திறனாளர், நல்ல மனிதர். இங்கே ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய ஐயா நாகராஜன் அவர்கள், திரு கனக சபாபதி அவர்கள், திரு கண்ணன் அவர்கள் ஆகியோர் அவர்கள் சார்ந்த துறையின் மூலம் தமிழகத்திற்கும் தமிழுக்கும் உயர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி இங்கே வருகை புரிந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த விழாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே அமைய பெற்றிருக்கிறது. ஐயா tamilarivumaniyan அவர்கள் தலைமை தாங்கும் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் vasuki சீனிவாசன் அவர்களது என் ஜன்னலுக்கு வெளியே என்ற புத்தகம் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐயா மணியன் அவர்களது விழாவிலே அவர்களது புத்தகம் வெளியிடப்படுவது ஒரு உயர்ந்த அங்கீகாரம் என்று நான் கருதுகிறேன். உங்களது இந்த பணி மேலும் தொடர, சிறக்க, வளர இந்த விழா ஒரு அடித்தளம். நீங்கள் நிறைய சிறுகதை நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். சென்ற ஆண்டு கூட ஐயா மணியன் அவர்கள் என்னை அழைத்து புத்தக கண்காட்சியிலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இந்த ஆண்டும் உங்களுடைய நூல் தொகுப்பு வெளியிடப்படுகிறது. உங்களுடைய நல்ல படைப்புகள் தொடரட்டும். வாழ்த்துக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு விழாவினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் நம்முடைய ஐயா மணியன் அவர்கள். புத்தகம் வாசிக்கும் பழக்கம் என்பது ஒரு வாழ்வை வளப்படுத்தும். சமுதாயம், பொது அறிவு, வரலாறு, விஞ்ஞானம், ஆன்மீகம், மருத்துவம், விளையாட்டு, அரசியல், உலக செய்திகள் என்று பல்வேறு செய்திகளை அதன் அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், வழிவகுத்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய அறிவு விரிவடையும். அத்தோடு புத்தக படிப்பு என்பது பண்பாடு, கலாச்சாரத்தை நமக்கு கற்றுத்தரும் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு சிறந்த கவிஞர் எழுதிய கவிதை என் நினைவுக்கு வருகிறது. 10 பறவைகளோடு பழகி நீங்கள் ஒரு பறவை ஆகிவிட முடியாது. 10 நதிகளோடு பழகி நீங்கள் நதியாக முடியாது. 10 புத்தகங்களோடு பழகி பாருங்கள், நீங்கள் 11வது புத்தகமாக படிக்கப்படுவீர்கள் என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் புத்தகம் படித்தவர்கள் எல்லாம் அறிவாளிகள் இல்லை, ஆனால் அறிவாளிகள் எல்லாம் புத்தகம் படித்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார்.
புத்தகம் வாசிப்பு பற்றி இந்த முக்கியத்தை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தகம் வாசிப்பது என்பது நேரத்தையும் பணத்தையும் விரயமாக்குவது கிடையாது. அவை உங்கள் வாழ்க்கையின் முதலீடு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அறிவை விரிவாக்கும், உலகை நம் வசமாக்கும் புத்தகம் படிக்கும் பழக்கம் அறிவை விசாலமாக்கும், மனிதநேயத்தை வளர்க்கும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைய சமுதாயத்தை பொறுத்தவரையிலே மொபைல் போனிலே மூழ்கி குறிப்பாக இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மெல்ல மெல்ல தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலை. அந்நிலை மாற வேண்டும் என்றால் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை இளைய தலைமுறை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஐயா மணியன் அவர்களது புத்தக விழாவின் மூலம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மதிப்பிற்குரியவர்களே, மனிதர்கள் பலவிதம். அவர்களில் ஒவ்வொருவரும் ஒரு விதம், ஒரு ரகம். பதவிக்காக அலைபவர்கள் உண்டு, பணத்திற்காக ஓடி உழைப்பவர்கள் உண்டு, அதிகார பீடத்தை அடைய வேண்டும் என்று அடங்காமல் நடந்து கொள்பவர்கள் உண்டு, அரசினுடைய அங்கீகாரத்தை புகழை தேடி ஓடுபவர்களும் உண்டு. ஆனால் நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மணியன் அவர்கள் இவை எதற்கும் ஏங்குபவர் அல்ல என்பதுதான் அவரது தனி சிறப்பு. ஐயா மணியன் அவர்கள் ஒரு வித்தியாசமானவர். அவர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பதெல்லாம் தமிழ்நாடும் பாரத திருநாடும் தான். அவரது சிந்தை, சொல், பேச்சு, எழுத்து, செயல் அனைத்தும் தமிழக நலன், தேச நலனை சார்ந்தது என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தனக்கு சரி எனப்பட்டதை தயங்காமல் பேசுபவர் ஐயா மணியன் அவர்கள். எதிரே இருப்பவர் என்ன நினைப்பார் என்று முகம் பார்த்து பேசும் பழக்கம் அவர்களுக்கு கிடையாது. விளைவுகளை பற்றி கவலைப்படாமல், லாப நஷ்ட கணக்கு பார்க்காமல் செயல்படுபவர் நம்முடைய ஐயா tamilarivumaniyan அவர்கள். 40 ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே அவர்கள் பிடித்து வரும் கொள்கை, லட்சியம் உயர்வானது என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அண்ணல் காந்தியடிகளை வணங்குபவர், பெருந்தலைவர் காமராஜரது புகழ் பரப்புபவர். இதுதான் அவரது அரசியல் பயணம், பாதை. அப்பாதையிலிருந்து ஒருபோதும் தன்னுடைய வாழ்நாளிலே அவர்கள் தடம் புரண்டது கிடையாது. ஐயா, நான் இது சொல்றது சரியா என்னன்னு தெரியல, ஏதோ படிச்சுட்டு சொன்ன ஒரு இதை நான் எழுதியிருக்கிற சொல்றேன், நிறைய எழுதிக்கிட்டு வந்தேன் படிச்சு. காமராஜரை பற்றி ஒருவர் ஐயா அவரிடம் கேட்டபோது அவர் தீவிரவாதியா மிதவாதியா என்று ஐயா மணியனிடம் கேட்டபோது அவர்கள் தீவிரவாதியும் இல்லை மிதவாதியும் இல்லை, அவர் ஒரு நியாயவாதி என்று ஐயா மணியன் அவர்கள் கூறியதை இங்கே நான் சரிதானே குறிப்பிட விரும்புகிறேன். எல்லோருக்கும் உணவு, எல்லோருக்கும் உடை, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை, இதுதான் பெருந்தலைவர் காமராஜருடைய கனவு. அதை நனவாக்க வேண்டும் என்று செயல்படுபவர் ஐயா மணியன் அவர்கள். உலக தமிழர்கள் அனைவரும் அவர்களை நன்கறிந்திருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜரால் பொது வாழ்விலே அறிமுகப்படுத்தப்பட்டவர். பெருந்தலைவருடைய நேர்மை, எளிமை, தூய்மையை கடைபிடிப்பவர். மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களோடு அரசியல் பணியாற்றியவர். அவர்களால் பல நேரங்களிலே அன்பு பாராட்டப்பட்டவர். தற்போது ஐயா மணியன் அவர்களோடு பழகும் வாய்ப்பை பெற்றதை நான் பெருமையாக கருதுகிறேன். பல முக்கிய தேசிய தமிழக தலைவர்களுடைய அன்பிற்கு பாத்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர். வருங்காலங்களிலே நாமெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு, நல்லவர்களுக்கு அவர்கள் துணை நிற்பார் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. உங்களுடைய உயர்ந்த பண்பு, உங்களுடைய அனுபவமிக்க செயல்பாடு அதற்கு அவசியமானது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்று ஐயா tamilarivumaniyan அவர்கள் எழுதிய பொற்கால ஆட்சி சாதனை என்ற புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சாதனைகள், அவர்களது சாதனைகள் இன்று ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் தொழிற்சாலைகளாக, விவசாயத்தை காத்து கொண்டிருக்கும் நீர்த்தேக்கங்களாக, அணைகளாக, மாணவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றும் கல்விக்கூடங்களாக தமிழகத்திலே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியிலே வரிகள் குறைவு, வசதிகள் அதிகம். இன்றோ வரிகள் அதிகம், வசதிகள் குறைவு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியிலே நேர்மை, எளிமை, தூய்மை. இன்று ஆள்பலம், அதிகார பலம், பணபலம். காமராஜர் ஆட்சியிலே கல்வி புரட்சி, வேளாண் புரட்சி, தொழில் புரட்சி என்று பல புரட்சிகள் நடைபெற்றன. அதற்கு பெயர்தான் பொற்கால ஆட்சி. அன்று தேர்தல் என்றால் மரியாதைக்குரியவர்களே, வாக்கு வாங்க வாக்காளர்களுக்கு வாக்கு கொடுக்கவில்லை. ஆனால் மக்கள் கேட்காமலேயே பெருந்தலைவர் பல திட்டங்களை மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரை கொடுத்தார் என்பதுதான் உண்மை நிலை. இன்று வாக்கு வாங்கி வெற்றி பெற்று கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத அரசாக திகழ்கிறது. பொற்கால ஆட்சிக்கும் இக்கால ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே மக்கள் நலம் பெற, நாடு வளம் பெற, வளமான தமிழகம் வலிமையான பாரதத்தின் அடிப்படையிலே மீண்டும் பொற்கால ஆட்சியை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இன்று நடைபெறும் இந்த புத்தக விழா மனநிறைவான விழாவாக, மகிழ்ச்சியான விழாவாக அமைய பெற்றிருக்கின்றது என்றால் உண்மையிலேயே வளமான தமிழகமும் வலிமையான பாரதமும் ஏற்படும் என்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற விழாவாக இந்த விழா அமைந்ததற்கும் அதற்கு ஐயா tamilarivumaniyan அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த உகந்த விழாவிற்கும் அவர்களுக்கும் அவர்களது இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.